ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு Viluppuram கலைஞர் அறிவாலயத்தில் இரத்த தான முகாம் நடைபெற்றது. முகாமை துவக்கி வைத்து அமைச்சர் பொன்முடி செய்தியாளர்களை சந்தித்தார். தமிழக அரசு கமிஷனுக்காக கடன் வாங்குகிறது என அண்ணாமலை கூறியுள்ளார். அப்படியென்றால் மத்திய அரசு வாங்கிய கடனிற்கு எவ்வளவு கமிஷன் வாங்கினார்கள்? இந்தியாவிலேயே வளர்ச்சி பெற்ற மாநிலமாக தமிழகம் உள்ளது என ஒன்றிய அரசு அறிக்கை வெளியிட்டுள்ளது. இது அண்ணாமலைக்கு தெரியும். ஆனால் அரசியலுக்காக எதையாவது அவர் பேசி வருகிறார் என குற்றம் சாட்டினார். தங்கம் தென்னரசு கேள்விக்கு முதலில் அண்ணாமலை பதில் கூறட்டும் என்றும் பொன்முடி தெரிவித்தார்.
பல்வேறு வாக்குறுதியை கொடுத்துட்டு தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்துட்டு
அதுக்கு தான் மிக தெளிவாக நம்முடைய நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறார்கள். ஒன்றிய அரசு இந்த மாதிரி இவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்களே, அதுக்கெல்லாம் எவ்வளோ வாங்கினீங்கன்னா ஒரு சொல்லியிருக்காரு. அதனால் இது அவர் அரசியலுக்காக எதனா பேசிக்கிட்டு இருப்பார் தவிர அவருக்கே மனசாட்சின்னு ஒன்று இருந்தால் தெரியும். தமிழ்நாடு தான் இந்தியாவிலேயே வளர்ச்சி பெற்ற மாநிலம் என்பதை ஒன்றிய அரசு வெளியிட்டிருக்கிற அறிக்கைகளிலேயே நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அதையும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள்.
கமிஷனுக்காக தான் கடன் வாங்குறீங்களா, கமிஷனுக்காக கடன் வாங்குறீங்களான்னு சொல்லிட்டு.
அதைத்தாங்க, அதுக்கு தான் தங்கம் தென்னரசு அவர்கள் மிக தெளிவாக பதில் சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் கமிஷனுக்காக கடன் வாங்குறோம்னா நீங்கள் வாங்குகிற கடன்லாம் எதுக்காக வாங்குறீங்கன்னு கேட்டிருக்காரு அவர். நம்மளோட அதிகமாக வாங்கினவங்க ரெண்டாயிரத்தி பதினாலில் எவ்வளோ இருந்தது, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எவ்வளோ கடன் இருக்குங்கிறதையும் நல்லா குறிப்பிட்டு அழகாக தங்கம் தென்னரசு அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அதுக்கெல்லாம் முதல்ல அண்ணாமலை பதில் சொல்லட்டும்.